நேரத்தில் மக்கள் என்னை எப்படியாவது வீழ்த்திடணும்னு நினைக்கும் போதா என்னை நேசிக்கிற என் உறவுகள் வந்து எனக்கு ஆதரவா நிற்கணும் அப்ப நீங்க முதல்ல உங்க பிள்ளை நம்பணும் நம்ம பையன் அனைவருக்கும் வணக்கம் ஒரு நடிகைக்கு வந்து எத்தனை கணவர்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த படத்தை பாருங்க தமிழ்நாட்டை வந்து சீமான் தான் என்னோட கணவர்னு சொல்லுது என்னென்ன சொல்லுது பாருங்க கம்பி அடிச்சு அடிச்சுடுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு அதாவது திராவிடத்தோட கடைசி நம்பிக்கை அப்படின்னா அது வந்து விஜயலட்சுமி தான் கரெக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருதுன்னு வச்சுக்கோங்களேன் டக்குன்னு திராவிடம்லாம் போய் விஜயலட்சுமி காலில் விழுந்து வாங்க வந்து சீமான் மேல ஏதாவது அவதூறு ஏழு முறை கற்கொலை பண்ணிட்டு என்னை வந்து திருமணம் பண்ணிட்டாரு மதுரையில் காலி கட்டிட்டாரு முதல் மலிமே அப்படி இப்படின்னு சொல்லுங்க நாங்கள் தான் ஆட்சியில் இருக்கோம் நீங்கள் இஷ்டத்துக்கு போய் சொல்லுங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம் சீமான் வந்து எங்கள் அரசியலை காலி பண்ணிடுவார் நீங்கள் தான் வந்து எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இதே வேலை தான் விஜயலட்சுமி காலில் வந்து காலில் வந்து ஒரு வேலை வந்து திராவிட வந்து பார்க்குது இப்போ என்னாது அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அது வாபஸ் வாங்கிட்டு போயிடுச்சு இல்லையா அதனால் வந்து குவாஸ் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் அந்த நீதிபதி அவர்கள் வந்து வரிசை இப்படி கேட்டார் அப்படி கேட்டார் அப்படி கேட்டார் இப்படி கேட்டார்னு இஷ்டத்துக்கு திராவிட பயிலுக்கு வந்து ஒவ்வொன்றும் எழுதிட்டு இருக்காங்க இந்த மாதிரி சீமானோட முதல் மனைவி வந்து விஜயலட்சுமியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க இந்த மாதிரி விஜயலட்சுமியை வழக்க வாபஸ் வாங்கியிருந்தால் கூட அந்த கேஸை வந்து நாங்கள் தான் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னார் அப்படின்னு சொல்லி இவங்க தான் சொன்னாங்க அது உண்மையாலுமே நீதிபதி சொன்னாரா சொல்லையா அப்படின்னு சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்து தான் சொல்லணும் இல்லை அங்கே வழக்கறிஞர் வழக்கறிஞர்கள் சொன்னால் தெரியும் இன்றைக்கி என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னா சீமான் அவர்களே வந்து மிரட்டி தான் விஜயலட்சுமி வந்து வாபஸ் வாங்க வச்சார் அப்படின்னு சொல்லி அவர் நீதிபதி சொல்லிட்டாரு அது மட்டும் இல்லாமல் ஏழு முறை சீமான் கருக்கலை சேர்ந்து உண்மை தான் ஆதாரத்தோடு விஜயலட்சுமி சொல்கிறாங்க கல்யாணம் வந்து ஆயிருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து அவதூறு வந்து பரப்பிக்கிட்டே இருக்காங்க இதில் மிக முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா விஜயசுமி வந்து பல பேர் வந்து என்னை காதலில் சேமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரையும் பத்து பாஞ்சு பேர் வந்து என்னை காதலில் சேமாத்திட்டாங்கன்னு சொல்லுது அது ஒரு பக்கம் இருக்க அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கல்வி கல்யாணம் நடந்தது இதுக்கு தெரியாதான் உலக அறிய எல்லா நியூஸ் மீடியா சேனல்லையும் வந்து அவங்க கல்யாணம் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவ்வளோ லைவ் போயிட்டுருக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு மனுஷன் கல்யாணம் ஆனால் இதுக்கு தெரியாதான் ஏன் தெரியாது அப்படின்னா அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து மன அழுத்தத்தில் இருந்துச்சான் இல்லை இல்லை கன்ன நடிகர் ரவியோட தொடர்பில் இருந்துச்சான் ஐயோ ஐயோ சரி அப்படி சொல்லுது இதெல்லாம் வந்து பின்னணி என்ன அது மட்டும் இல்லாமல் ஆனால் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே இதோட மோத்தரை வந்து கிழிச்சிட்டு சில உண்மையில் வந்து சொல்லியிருக்காரு அது என்ன அப்படின்னு சொல்லி ப்ளே பண்ணிவிட்டு நம்ம அதை பற்றி பேசி மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா திராவிடர் கூட அவதூறம் நம்ம முறியடிப்போம் ஏண்டா விசிடும் பேசுகிறேன் அப்படின்னா எனக்கும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் தோணுது ஆனால் என்னன்னா ஆனால் சீமான் கெடுக்கணும் நாம்தமர் கட்சி கெடுக்கணும் அப்படிங்கிறனால திராவிட கூட்டம் ஹைனா கூட்டம் இதை ஒரு பரப்புரையாகவே பண்ணிட்ருக்காங்க என்ன சீமான் வந்து பெண் பித்தரு அவர் வந்து இந்த மாதிரி இது பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி அப்போ அதை நம்ம முறியடிக்கணும் அப்படிங்கறத மெயின் அந்த காணொலியே போடுறோம் அது உடனே நம்ம சேனல வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் விடுங்க இப்போ அந்த ஆடியோ நான் வந்து ப்ளே பண்றேன் கேளுங்க என் படப்பிடிப்புல வரும்போதே அவங்க ஒருத்தர் காதலிச்சு அழுது கையாறுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் மாத்திரை போட்டு தூங்கிடுவாங்க அழுதுகிட்டே இருப்பாங்க ஏற்கனவே எனக்கு என் மேல அப்படி கொஞ்சம் கொடுத்த மாதிரி குற்றச்சாட்டு ஆறு ஏழு பேருக்கு மேல ஒண்ணு அண்ணன் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கொடுத்த இன்டர்வியூ நான் லிங்க்கு கீழே போட்டிருக்கேன் நீங்கள் போய் பாருங்கள் முல்லா தெரிஞ்சிடும் இதில் என்ன சொல்கிறாருன்னா அண்ணன் சீமான் வந்து வாழ்த்துக்கள் அப்படிங்கிற படத்தில் அஞ்சே அஞ்சு நாள் தான் விஜயலட்சுமி பணி பொறுத்திருக்கு அதுக்கு முன்னாடியே ஆறாயிரம் பேரை வந்து என்னை காதலி சேமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு கையில் வந்து பிளேடை வச்சு கிழிச்சிட்டு இருந்திருக்கு அப்போ எப்பேற்பட்ட ஆளை ஐயோ ஐயோ காதல் விஷயம் மாத்திட்டாரு காதல் விஷயம் மாத்திட்டாரு அன்பு நேசம் இருந்தா என் அஞ்சு முறை சிறையில் இருந்திருக்கேன் ஒரு தடவை கூட அன்பான என் மேல அன்பு வச்சிருந்தா வந்து சிறையில் பார்க்கவே இல்லை இதுதான் மிக முக்கியமான பாயிண்ட் அண்ணன் என்ன சொல்றாருன்னா அஞ்சு தடவை நான் சிறையில் இருக்க என் மேல அன்பு இருந்தா வந்து பார்க்கலாம்லாம் நீ பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாரு ஆனால் விஜயலட்சுமி என்ன சொல்லுது சீமானவர்கள் வந்து ஜெயிலில் இருந்து பிணையில் மதுரையில் இருந்தார் அப்போ வந்து எனக்கு வந்து ஃபோன் போட்டார் மனைவியாக இருக்க வா அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் என்னை வந்து கல்யாணம் பண்ணாரு யாரை வச்சு கல்யாணம் பண்ணாருன்னு தெரில ஆனால் வந்து சாந்தி முகூர்த்தத்துக்கு முன்னாடி காலில் பெரியவங்க ஆசீர்வாதம்லாம் வாங்கினாங்க என்னைய வந்து கற்பழித்தாரு இப்போ என்ன லைவில் இவங்க எல்லாம் சொல்லியிருக்கேன் அப்படின்னா விஜயசிமிக்கு வந்து துள்ளி கூட சீமான வந்து விருப்பமே இல்லையா அவர் தான் கட்டாயப்படுத்தினாரா ஏடா சாந்தி முகூர்த்ததம் பெரியவங்கள்லாம் இருக்கிறாங்க கட்டாயப்படுத்தி எப்படி போவ என்ன நடக்குதுங்க எல்லாமே முன்னுக்கு முன்னு முரணாக இருக்குது ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்குனால் இப்படி தான் இருக்கும் ஒரு ஜோடி நல்லா ஜோடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக அண்ணன் சீமானவர்களை அந்த பேட்டியிலேயே வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு இந்த மாதிரி இந்த ஜெய இவங்க அக்கா வந்து உஷாராணி உஷாராணி கணவர் வந்து ராஜ்பாபு அவருக்கும் அவங்க அக்காவுக்கும் சண்டை ராஜ்பாபுக்கும் அந்த உஷாராணிக்கு சண்டை சண்டையை தீர்த்து வைக்க சொல்லி போகிறாங்க ஏன்னா வந்து ஜெயபிரதா வந்து ஒரு சிட்டி பிஜேபி சிட்டிங் எம்பி அப்போ இவர் சீமான ஒரு கட்சி அரசு எழுதிய இருக்கனால இவங்க போய் ஜெயலட்சுமி போய் சீமான்கிட்ட வந்து உதவி கேட்டுருக்காங்க அதான் சீமானை சொல்கிறாரு நான் தமிழருக்கு ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா உதவி கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து உதவுகிறது பாவம் அப்பா இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் உதவ போனேன் அது என் மேலே இவ்வளோ பெரிய பழியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தெளிவாக வந்து சொல்கிறாரு அப்போ அவங்க வந்து உதவி கேட்டிருக்காங்க உதவி செஞ்சுருக்காங்க இவ்வளோ தான் இவங்க சொல்கிற மாதிரி வந்து அவ்வளோ தூரம் நடக்க வாய்ப்பு இல்லை அடுத்து வந்து பாருங்கள் அதாவது இவங்களுக்கும் சீமானுக்கும் பழக்கமே மொத்தமே ஒன்றரை வருஷம்தான் புரியுதுங்களா இப்போ சீமான அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் தான் தலைவர் ரெண்டாயிரத்தி ஏழில் வாழ்த்துக்கள் படம் வருது ரெண்டாயிரத்தி எட்டில் தலைவர் சந்திக்கிறார் தலைவரை செஞ்சுட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போது அந்த காலகட்டத்தில் ராமேஸ்வரத்தில் பேசுகிறாரு அப்போ தான் அவருக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது அப்போ ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்தில் இவர் நல்ல பீக்கில் இருக்கார் அப்படி இருக்கும்போது இந்த அம்மா என்ன பண்ணுது அப்படின்னா இந்த அம்மா வந்து உதவி கேட்குது இதெல்லாம் வந்து எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லி தெரில நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த இந்த டைம் இந்த இது அப்படின்னு சொல்லுவாங்களே எதுவுமே இல்லை சும்மா அப்படியே மொட்டையா இதுலேயே தெரியல இது மொட்டை கிடதாச்சு அப்படின்னு சொல்லி நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் சீமானு வந்து மதுரை இருந்தார் அந்த நேரத்தில் நான் வந்து போனேன் எனக்கும் சீமானுக்கும் சாந்தி அப்படிலாம் இல்லை சும்மா அப்படியே இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடுது அப்படி பார்க்கும்போது சும்மா ஏழு போய் பார்த்தேன் கல்யாணம் ஆச்சுன்னு சொல்லி விடுறது முதல் கம்ப்ளைண்ட்டில் வந்து எனக்கும் சீமானு கல்யாணம் ஆகலை கல்யாணம் பண்ணனு ஏமாற்றிட்டாருன்னு சொல்லிச்சு அப்புறம் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு கற்பளிச்சி ஏமாத்திட்டாரு ஏழு முறை கருக்கலைப்புங்குது அதான் எப்படி பார்த்தாலும் கணக்கு வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது பழக்கம் அப்படின்னு வச்சா கூட காதல் பண்ணாங்க அப்படின்னு வச்சா கூட அப்போ அதில் ஏழு முறை கருக்கலைப்பா இது சாத்தியமில்லையே இந்த உயர் நீதிமன்ற நீதிபதி அதை எப்படி ஏற்றுக்கிட்டாரா இல்லை இல்லை நான் நீதிபதியை குறை சொல்ல மாட்டேன் ஏன்னா நீதிபதி என்ன சொன்னார்னே நம்ம என்ன நீதிமன்றத்திலேயே இருக்கோம் இது இங்கே பிட் நியூஸாக இவங்க விட்டு பிட்டா பிட் நியூஸை வந்து போட்டுக்கிட்டு இவங்க வாட்டில் ஆட்சி இருக்குது அதிகாரம் இருக்குது சீமான் பேரை கெடுக்கணும் போட்டு விடு இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடு அப்படின்னு சொல்லி எல்லாம் அடிச்சு விட்றாங்க எல்லா குற்றச்சாட்டுமே போய் எதுவும் வந்து ஒரு மூல ஆதாரமே இல்லை இதில் என்னென்னா ஒரு பெண்ணுக்கு வந்து எத்தனை தாண்டா எத்தனை பேர் தாண்டா காதலித்து ஏமாத்துவீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க ஏன்னா நீங்கள் பாருங்கள் இதில் பாருங்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து டேரக்டர் ரமேஷ் அவர் வந்து என்னை காதலித்து ஏமாற்றி விட்டார் ஆஹா சரி அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து நடிகர் கண்ணன் நடிகர் சுர்ஜன் அவருமா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு வருஷத்தில் இப்படிங்க காதல் பண்ணுறாங்க அடுத்தடுத்த ஆட்கள் தெரில அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் அண்ணன் சீமானவர்கள் வந்து பதினொன்ன என்னை காதலித்து ஏமாற்றி விட்டார் ஒரு படத்தை நடிக்க வாய்ப்பு கொடுத்தது தப்பாடா உங்கள் அக்காவுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு உதவ வந்தது தப்பாடா ஓ மனிதாபிமானம்னு இதாண்டா பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் மண அழுத்தம் அது சாக போகிறேன் அப்படின்னு சொல்லி சீனா போடுச்சு அது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது வந்து கன்னட நடிகர் ரவி எத்தனை பேருடா போயிட்டே இருக்குது அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரம் மீண்டும் சீமான மேலே ரெண்டாயிரத்தி இருபதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து நடிகர் ஜ ஜக்கேஷ் வந்து ஜக்கேஷ் வந்து என் கணவருங்குது எப்படி சீமான வந்து கணவருங்குதோ அதே மாதிரி அவரையும் கணவருங்குது சப்பா இது ஒரு கேஸு இது ஒரு போலியான பொய்யான புகைப்ப புனையப்பட்ட ஒரு வழக்கு ஆனால் சீமானவியல்த்தையும் தமிழ் தேச டிவியில்தையும் எப்படி அவர் வந்து அவதூறாக பேசி அவரை வந்து வீற்றலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி தெரியும் இதுக்கான சீமானவர்கள் பேசின அந்த ஆடியோ வந்து கேளுங்க நேரத்தில் மக்கள் என்னை எப்படியாவது வீழ்த்திடணும்னு நினைக்கும் போதா என்னை நேசிக்கிற என் உறவுகள் வந்து எனக்கு ஆதரவா நிக்கும் அப்ப நீங்க முதல்ல உங்க பிள்ளைய நம்பணும் நம்ம பையன் உண்மையானவன் சுத்தமானவன் நீங்க நம்பணும் நீங்களே இதுதான் அண்ணன் சீமான் வந்து சொல்றது என்னை வீழ்த்தியலாம் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டமிட்டே அப்படி பண்ணுறாங்க இந்த நேரத்தில் அவங்க மாதிரி சுத்தமாத்தவன் அப்படின்னு சொல்லி நம்பணும் அப்படிங்கிறாரு நான் சு நம்புருவனே நீ சுத்தமான வந்தா ஏன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலாம் கல்யாணம் நடக்குது கிட்டத்தட்ட ப பன்னெண்டு வருஷங்க கல்யாணம் முடிஞ்சே பன்னெண்டு வருஷங்க அப்புறம் அப்போ இப்போ ஏதாவது தப்பு பண்ணியிருந்தாருன்னா பரவாயில்ல இல்லை விஜயசிங் முன்னாடி வேறு ஏதாவது பெண்கள் வந்து இந்த மாதிரி பாதி அதெல்லாம் கிடையாது இது வந்து காதல் செய்யமாச்சிட்டாங்க காதல் செய்யமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடிய ஒரு ஆள் அப்படிங்கிறது தெரியுது இதுக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்லவில்லை என்ன சொன்னாருங்க ஜட்ஜ்மெண்ட் வரல இவங்கெல்லாம் அடிச்சு விட்டுகிட்டு இந்த நீதிபதி வந்து என்ன என்ன கரெக்டாக நீதிபதியாக இருந்தால் பார்த்துட்டு ஐய்யா என்ன அது வழக்கு வரமா போ அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிருப்பாரு ம் கருத்துக்களை சொல்லுங்கள் நன்றி வணக்கம்